तीन सौ इक्कीस थ्री टू वन। माननीय सदस्य प्रश्नकाल में सहयोग करें।
मेघवाल जी कुछ बोलना चाहते हैं?
आप कुछ बोलना चाहते हैं?
அமித்ஷா சொல்றாரு என்ன அம்பேத்கர் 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 எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர். நீங்க இது அம்பேத்கர் சொல்றதை விட்டுட்டு நீங்க ஏதாவது கடவுள் பேர் சொன்னா கூட சொர்க்கத்துக்கு போக வழி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
Ambedkar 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 Ambedkar, इतना नाम अगर भगवान का लेते तो सात जन्मों तक स्वर्ग मिल जाता।
இல்ல, அது எவ்வளவு பெரிய திமிரான ஒரு வாதம் பாருங்க. இப்ப உங்களுடைய இருபத்தி நாலு எம்பி எங்க போனாங்க? ஒருவேளை அந்த இவிஎம் செட்டப்ல வந்து பிரச்சனை நடந்து போச்சா? எப்பவும் வந்து எக்ஸ்ட்ரா தானே வைப்பீங்க, குறைச்சி வச்ச மாதிரி தெரியுதே. மூன்றில் ரெண்டு பங்கு மெஜாரிட்டி வேண்டும், அது எங்க இருக்குன்னு சொல்லி Kanimozhi MP கேட்டாங்க. ஆ ராசா திமுக எம்பி நாக்கு நார கிழிக்க கிழிக்க மாதிரி கேட்டாரு. அது போல TR Balu அண்ணன் ரொம்ப தெளிவா இந்த கேள்வி கேட்டாங்க.
One language, one exam, one election, one nation, one religion, one nation, one party. This is where what you're trying to lead. But we have, you have to understand that that will never happen.
Never. Arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை வழக்கறிஞர் விசிகாவின் மிக முக்கியமான பொறுப்பாளர் திரு காயல் அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
பாராளுமன்றத்துல பார்த்திருப்பீங்க, நேற்று முழுக்க ஒரு வழியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஆனா அதுல வந்திருக்கிற எண்ணிக்கையும் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் அவருக்கு ஆதரவு இருந்தா கூட அதுலயும் சில குறைபாடு இருப்பதாக தெரிகிறது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அம்பேத்கரை இழிவுபடுத்தும், நேற்று பேசும்போது அம்பேத்கர் இழிவுபடுத்தும் விஷயமா அமித்ஷா பேசியது ஒரு சர்ச்சையா இருக்கிறது. ஒட்டுமொத்தமா இதை எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலா எப்பவும் ஒரு புதுசா ஒரு சட்டத்தையோ ஒரு மசோதாவையோ வந்து ஆஹ் நாடாளுமன்ற அவையில பாஜக அரசு ஒன்றிய அரசு தாக்கல் செய்யும் போது Congress தான் காரணம், ஜவஹர்லால் நேரு தான் காரணம்னு சொல்லுவாங்க. இதை ஆரம்பத்திலே சொல்லி முடிச்சுட்டாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து காரணமே Congress தான். ஏன்னா அவங்க தான் மாநிலங்களெல்லாம் கலைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழுலாம் ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. எல்லா காரணம் Congress தான், அதை திருத்த தான் கொண்டு வர்றோம்னு சொன்னாங்க. சரி, எப்பவும் கேட்கக்கூடிய முகாரி ராகம் தானே சொல்லி நம்ம கடந்து சென்றோம். இப்போ என்னன்னா அம்பேத்கர் தான் காரணங்கிறான். அதுதான் பெரிய தமாசு. இதுக்கு காரணமே அம்பேத்கர் தானே. கா என்ன எதுக்காக இது கவுண்டர்னா, Rahul Gandhi அவர்கள் ஒரு வாதத்தை முன்வைத்தார். அட்லீஸ்ட் நீங்க இந்திய அரசியல் சட்டத்தை தான் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, ஆஹ் காலில் போட்டு மிதிப்பீங்க, அதை வந்து என்ன செய்ய மாட்டீங்க, மதிக்க மாட்டீங்க. உங்களுடைய சுப்ரீம் லீடர், அது சர்வலோக அந்த உரிமை பெற்ற அந்த பவர்ஃபுல் லீடர் இருக்காரு யாரு? சவர்கர். சவர்கரையுடைய பேச்சையாவது கே கேளுங்களாப்பா, சவர்கர் என்ன சொன்னாரோ அதையாவது நீங்க பின்பற்றுங்களேன் என்று நாக்கப்படுங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டார். என்ன சவர்கர் சொன்னாரு? அதாவது இந்தியா என்பதே கான்ஸ்டியூஷன் தான், அரசியலமைப்பு சட்டம் தான். இந்தியர் என்றாலே கான்ஸ்டியூஷனை யாரு மதிக்கிறாளோ அவன் தான் இந்தியன் என்று அவர் வந்து எழுதி வச்சிருக்கிறாரு. அதை நோட் பண்ணிட்டு பாருங்க, உங்க சவர்கரே இப்படி சொல்லியிருக்காரு, நீங்க வந்து பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் கான்ஸ்டியூஷனை வந்து உடைக்க பாக்குறீங்க, அரசியலமைப்பு சட்டத்தினுடைய கட்டமைப்பே சிதைக்கிற மாதிரி நீங்க வந்து என்ன பண்றீங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டார். அதுக்கு கவுண்டர் பண்ற பேர் வழின்னு சொல்லி அம்பேத்கர் தான் காரணம், அம்பேத்கரே இதை வழி எடுத்திருக்கிறார் என்றெல்லாம் வந்து அவர் பேசினார். கடும் சலசலப்பு இப்படித்தான் இது இருக்கும். இதுல நிறைய பேச வேண்டி இருக்கிறது குறுகிய காலத்துல. ஏன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்னன்றே தெரிய மாட்டிருக்கு பல பேர்களுக்கு, என்ன சொல்ல வர்றாங்க, அதனால என்ன குடிமுழுகி போகுதுன்னு பாமர மக்களுக்கு வந்து கேள்வி எழுப்பக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு மேல்மட்ட தகவல் போல தெரிகிறது, எல்லாம் பெரிய பெரிய எம்பிக்களை வந்து டிஸ்கஸ் பண்றாங்கன்னு நினைக்கிறாங்க. இல்ல, இந்தியாவையே சுக்கு நூறாக துண்டாடக்கூடிய ஒரு திட்டத்துக்கு ரோடு மேப் போடுறாங்க. இதை விளக்குவதாக இந்த காணொலி அமைஞ்சா சிறப்பாக நினைக்கிறேன்.
இல்ல, அவரு அமித்ஷா சொல்றாரு என்ன, அம்பேத்கர் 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 எதுக்கெடுத்தாலும் அம்பேத்கர். நீங்க இது அம்பேத்கர் சொல்றதை விட்டுட்டு நீங்க ஏதாவது கடவுள்கள் சொன்னா கூட சொர்க்கத்துக்கு போக வழி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு இல்லையா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, அது எவ்வளவு பெரிய திபுரான ஒரு வாதம் பாருங்க. இங்க கடவுள் விஷயமா நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப நம்ம வந்து இப்படி கேட்போமா, நீ ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்கிறீரே, ஒரே மதம் என்று நீங்க டிக்ளேர் செய்யாதான் நீங்க கடவுளை பத்தி பேசுறாரு. அம்பேத்கர் விஷயத்தை வந்து கிண்டல் பண்றாரு. அம்பேத்கர் என்ன சொன்னாரு? Sovereign socialistic secular democratic republic. இந்த நாடுங்கிறது வந்து ட்ரிபிள் எஸ் டிஆர் என்று சொல்வார்கள். அதாவது சமதர்மம் வாய்ந்த மதச்சார்பற்ற குடியரசு இந்தியா என்று சொன்னார். இப்ப அதுதான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏன் அவங்க ஏற்கனவே வாரணாசியில தர்ம என்னது தர்ம சன்சாத்தா வாரணாசி சாமியார்கள் எல்லாம் வச்சு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. என்னது, இந்த கான்ஸ்டியூஷனை மாற்ற வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காவி கொடி தான் இந்தியாவுடைய கொடி, வாரணாசி தான் வந்து இந்தியாவுடைய தலைநகர், புதுடெல்லி கிடையாது. இப்படி எல்லாம் திட்டம் போட்டாங்களா இல்லையா? முஸ்லிம்களுக்கு வாக்குரிமை இருக்கக்கூடாது, வர்ணாசிரம கோட்பாடு தான் வந்து மனுசுரிமை தான் இந்தியாவுடைய சட்டம், இப்படிலாம் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. அதற்கு தடையா யார் இருக்கான்னா அம்பேத்கர் இருக்கார். எப்படி தடையா இருக்காரு? கான்ஸ்டியூஷனை இப்படி வரையறுத்துட்டார், மதச்சார்பற்ற இந்தியான்னு சொல்லிவிட்டார், செக்குலர் இந்தியா என்று சொல்லிவிட்டார். அதனால அதை வந்து என்ன செய்ய முடியல, தகர்க்க முடியல. காரணம், இந்த மசோதாவே இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவே மூன்று சட்டங்களை திருத்தணும். அதாவது பேசிக் ஸ்ட்ரக்சர் ஆஃப் Congress, அதுல வந்து மூன்று திருத்த வேண்டி இருக்கிறது, புதுசா ஒன்ன கொண்டு வர வேண்டியிருக்கு. நம்ம கவனமா நீங்க உன்னிப்பா கவனிக்க வேணும். ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆர்டிக்கிள் எண்பத்தி மூன்று திருத்தணும், நூத்தி எழுவத்தி ரெண்டை திருத்தணும், முன்னூத்தி இருபத்தி ஏழை திருத்தணும். என்ன திருத்தணும்? எண்பத்தி மூணு என்ன சொல்கிறது? லோக்சபாக்கு, இந்தியாவுடைய பார்லிமெண்ட்டுக்கு, நாடாளுமன்றத்துக்கு ஒரு பவரை கொடுத்திருக்குது. அவங்க வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி என்று சொன்னால் ஐந்து ஆண்டுகாலம் பூர்த்தி செய்ய வேண்டும் அவர்கள். அதுபோல சட்டமன்றம் என்று சொன்னால் ஒவ்வொரு மாநிலத்துடைய சட்டமன்றம் என்று சொன்னால் அதை ஐந்து ஆண்டு காலம் பூர்த்தி செய்ய வேண்டும். முன்னூத்தி இருபத்தி ஏழாவது பிரிவு என்ன சொல்கிறது? இதே மாதிரிதான் அந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்லும். கான்ஸ்டிடியூஷன்ல அடிப்படையில நாடாளுமன்றத்துக்கு என்ன பவர் இருக்கு என்றெல்லாம் சொல்லும். இதை திருத்தணும்னு சொல்றாங்க. இதை திருத்தினாதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் தேர்தல் அமைப்பு வரும். இதைத்தான் வந்து இந்தியா கூட்டணி தலைவர் அத்தனை பேரும் தப்புங்கிறாங்க. அரசியல் சாசன அமர்வுல நீங்க ஒரு ஒரு சட்டத்தை கொண்டு வரதாக இருந்தால் மூன்றில் இரண்டு பங்கு மெஜாரிட்டி வேண்டும். அது எங்க இருக்குன்னு சொல்லி Kanimozhi MP கேட்டாங்க. ஆ ராசா திமுக எம்பி நாக்கு நார கிழிக்க கிழிக்க மாதிரி கேட்டாரு. அது போல TR Balu அண்ணன் ரொம்ப தெளிவாக இந்த கேள்வி கேட்டாங்க. எந்த கேள்விக்கும் பதில் சொல்லவில்லையே. பாத்தீங்கன்னா சிவா, Trichy Siva அண்ணன் வந்து இதுக்கு ஒரு மேலேயே போய் நீங்க எல்லாமே ச சமஸ்கிருதத்திலேயும் இந்திலையும் கொண்டு வரீங்களே, அதே வந்து சட்டத்துடைய பெயரே வந்து கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் தப்பு அல்லவா? நாங்கள் நாடாளுமன்றத்துல உள்ள வரும்போது சமஸ்கிருதமும் இந்தி தானே இருக்கிறது. எங்களுடைய மொழி தமிழ் மொழி தொன்மையான மொழி என்று ரொம்ப உங்க பிரதமரே பீத்திக்கிறாரு. எட்டு நாடுகள்ல வந்து சர்வதேச நாடுகள்ல தமிழ் மொழி வந்து பேச்சு மொழியாக, வழக்கு மொழியாக, அபிஷியல் லாங்குவேஜாக இருக்கிறது. அப்ப நீங்க தமிழ் மொழியிலேயே நீங்க வந்து பேசக்கூடாது, நாங்க சரி வருமா அப்படின்லாம் அவர் கேள்வி கேட்டார். அப்ப இதையெல்லாம் வைத்துக் கொண்டுதான் அமித்ஷா என்ன செய்யறாரு, ஆஹா இந்திய அரசியலமைப்பு சட்டம் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு, இதுல எண்பத்தி எயிட்டி டூ ஏன்னு ஒண்ணு புதுசா கொண்டு வரணும், அதுலதான் ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர வேண்டும் என்றெல்லாம் அவர் சொல்கிறார்கள். இதற்கு பதிலடியாக அம்பேத்கர் வகுத்தளித்த கான்ஸ்டியூஷன் இருக்கிறதுனால அம்பேத்கர் மேல இப்ப என்ன செஞ்சுட்டாங்க, பாய ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே, இப்ப இதை இதை காரணம் காட்டி பாராளுமன்றம் முடங்கி இருக்கிறது. இன்னைக்கு எல்லா பாராளுமன்ற எம்பிக்களும் அதுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்களே, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இந்த ஆர்ப்பாட்டத்தை நேற்றை நடத்தி இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த மசோதாவை நாடாளுமன்ற கூட்டு குழுவுக்கு அனுப்புவதா இல்லையா என்கிற வாக்கெடுப்பு நடந்துச்சு. எப்படி நடந்தது? அதுலயும் E V M machine, electronic voting machine அடிப்படையில் நடந்தது. இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று உறுப்பினர்கள் அவையில இருக்கிறாங்க. ஆனா வாக்களித்தவங்க எத்தனை பேரு? இருநூத்தி அறுபத்தி ஒன்பது. இப்ப உங்களுடைய இருபத்தி நாலு எம்பி எங்க போனாங்க?
சரி.
ஒருவேளை அந்த இவிஎம் செட்டப்ல வந்து பிரச்சனை நடந்து போச்சா? எப்பவும் வந்து எக்ஸ்ட்ரா தானே வைப்பீங்க, குறைச்சி வச்ச மாதிரி தெரியுதே. நாங்களும் பார்த்தா ஐயையோ இவிஎம் மிஷினா இப்ப வந்து முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு கிராஸ் ஆகிவிட்டு ரெண்டில் மூன்று பங்கு மெஜாரிட்டி ஆகிவிட்டது, பாராளுமன்ற கூ நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்புக்கு தேவையில்லை, சட்டமாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிடுவாங்களோன்னு பயந்தேன். அப்ப இந்த இவிஎம் மிஷினை கொண்டு வரும்போது, மின்னணு வாக்குகளை கொண்டு வரும்போது நாங்க இதுல ஓட்டு போட மாட்டோம், பேலட் பாக்ஸை கொண்டா, பேப்பரை கொண்டா, ஐநூத்தி நாற்பத்தி மூணு பேர் தான் இருக்கோம், ஐநூத்தி நாற்பத்தஞ்சு பேர் தானே இருக்கோம், நாங்க பேப்பர்லயே போடுகிறோம், நீங்க எண்றதுக்கு இன்னும் பத்து நிமிஷம் ஆகுமா என்று எம்பிக்கள் வந்து பிடிவாதமா இருந்திருந்தால் ஒரு பெரிய ஒரு கொந்தளிப்பு வந்திருக்க வேண்டும். இருந்தாலும் பரவாயில்லை. இப்ப வெளியில வந்து என்ன செஞ்சிருக்காங்க, காந்தி சிலைக்கு முன்னாடி வந்து அவங்க வந்து புரொட்டஸ்ட், இது வந்து முழுக்க முழுக்க இந்தியாவுக்கு எதிரானதுன்னு சொல்லி ஆஹ் அங்க போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எழுச்சி தமிழர் வந்து அங்க கலந்து கொண்டிருக்கிறார். அவர் நேற்று எங்க தெரு தலைவர் திருமா அவர்கள் வந்து மைக்க தாங்க மைக்க தாங்கன்னு கேட்கிறார், ரட்டர்ல கேட்கிற கொடுக்க மாட்டாங்க. ஏன்? ஒரு நாளைக்கு முன்னாடி அவர் ஒரு ஏழு எட்டு நிமிஷம் பேசினாரு, அதிர்வலைகளை ஏற்படுத்தக்கூடிய பேச்சு. அந்த கான்ஸ்டியூஷன் டேல இந்திய அரசு சட்டம், அதாவது அரசமைப்பு சட்டத்தினுடைய எழுபத்தி ஐந்தாவது அந்த விழால வந்து பேசக்கூடிய அவங்க என்ன பேசினாங்கன்னு உங்களுக்கு தெரியும். திரும்பவும் திருமாக்கு மைக்க கொடுத்தா கிழிச்சு தொங்க விட்டுருவாங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் மைக்க கொடுக்கவில்லை. இருந்தாலும் அண்ணன் என்ன பேசுவார், தலைவர் என்ன பேசுவார், அதெல்லாம் ஆ ராசா பேசி கிழிச்சு தொங்க விட்டு விட்டார்.
ஓ
ஓ பிரைன் நல்லா பேசினாரு. அப்ப அதனால நம்முடைய தமிழ்நாட்டுடைய கருத்து அங்க வந்து போய்விட்டது. அப்ப இதனால தான் அவங்க ப்ரொடெஸ்ட் பண்றாங்க. கண்டிப்பாக இது வந்து சட்டசபையில நிறைவு, அதாவது சட்டசபையில நிறைவேற்ற வேண்டியிருக்கு.
ஓ
மாநிலங்க மா லோக்சபால மட்டும் இல்ல, ராஜ்யசபால எதுக்கு அரசியல் சாசன அமைப்பு
இல்ல, அதான் கேட்கிறேன். ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது அவ்வளவு எளிதான சாத்தியமா? அரசு திருத்தணுங்கிறீங்க, மாநிலங்களோ கொண்டாடுங்கிறீங்க, நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா?
இல்ல, இது நிச்சயமாக நடக்க வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறது வந்து Modi, அமித்ஷா, மோகன் பகவத், ஆர் எஸ் எஸ், பாஜகவுக்கும் தெரியும். எதற்காக இதை வந்து செய்கிறார் என்று சொன்னால் ஒரு மைண்ட் மேப்பிங் பண்றாங்க. அதாவது பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அவர்கள் வந்து செய்ய வேண்டிய செயல் திட்டத்தை வந்து இப்பவுமே என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஒரு ஏற்கனவே நம்ம விவாதிக்கப்பட்டதுதான், ஏற்கனவே நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்பப்பட்டதுதான் சொல்லலாம் இல்லையா? அதற்காக ஏன்னா அவங்களுக்கு தெரியுங்க, இந்தியாங்கிற சொல்லக்கூடிய பல கலாச்சாரம் கொண்ட பல மொழி கொண்ட பல இனங்கள் வாழக்கூடிய இந்த நாட்டுல ஒரே உணவு என்று சொல்ல முடியுமா? ஒரே உடைதான் உடுத்த வேண்டும் என்று நம்ம வந்து வலுக்கட்டாயமா திணிக்க முடியுமா? ஒரே மொழிதான் பேச வேண்டும் என்று சொல்ல முடியுமா? அவ்வளவு ஏங்க ஒரே சுடுகாடுன்னு சொல்ல முடியுமாங்க? எதுவுமே சொல்ல முடியாது. அப்ப இதெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொன்னால் எப்படி ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியம்? மாநிலங்கள் அவையில மாநிலங்கள்ல அப்ப என்ன செய்வாங்க? மாநிலங்கள்ல அவையில கிட்டத்தட்ட ஹாஃப் மெஜாரிட்டிக்கு மேல வர வேண்டும். பாதிக்கு மேல அவங்க என்ன செய்யணும்னா மெஜாரிட்டியான மக்களை வந்து இதுக்கு ஆதரிச்சு ஓட்டு போட வேணும். இப்ப உதாரணமா தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்ளுங்களேன். தமிழ்நாட்டுல தேர்தல் வரப்போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தல் மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சி வரும். இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல இவங்க ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து அமல்படுத்தினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து ஆட்சியை கலைக்கணுமா? அப்ப மூணு வருஷம் தான் ஆச்சா?
அப்ப என்னன்னா ஆர்டிகல் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியல் சட்ட கான்ஸ்டியூஷன் ஒன் செவன்டி டூ என்ன சொல்கிறது? நூத்தி எழுபத்தி ரெண்டு, அதுக்கு முரண் இல்லையா? ஏன் அதை செய்யறாங்கன்னா, அவங்க வரங்கோ வரக்கூடிய நாட்கள்ல பத்து வருஷம் கழிச்சோ இருபது வருஷம் கழிச்சோ இந்த ஒட்டு மொத்தமா கான்ஸ்டியூஷனே மாத்தணும் அப்படிங்கிற ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கல்ல, அதுக்கு இப்போ ரோடு மேப் போடுறாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா அவங்களுக்கே தெரியும். உதாரணமா இந்தியா போன்ற பன்முகத்தன்மை கொண்ட இந்த நம்ம நாட்டுல அனைத்து இந்தியர்களும் ஒரே மொழிதான் பேச வேண்டும் அப்படி சட்டம் போட முடியுமா? முடியாது. நாடே சிதையும், கொந்தளிச்சிரும். அனைத்து இந்தியர்களும் ஒரே உணவைத்தான் உங்க வேண்டும், ஒரே உடையத்தான் உடுத்த வேண்டும் சொல்ல முடியுமா? முடியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்றாங்களே, ஒரே சுடுகாடு கூட வைக்க முடியாது. அப்ப இவங்களுக்கு தெளிவாக தெரியும், இதை வந்து திணிக்கிறார்கள். இது மட்டுமல்லங்க, இதுக்கு சப்பக்கட்டு கட்டி காரணம் சொல்றாங்க பாருங்க. இதுல வந்து பயங்கரமா செலவு வந்து மிச்சமாகுதான். எதுல மிச்சமாகுது? எக்ஸ்ட்ராலாம் ஆகுது. அது பட்டியல் போட்டே காமிச்சாங்க, பதிமூணாயிரம் கோடி எக்ஸ்ட்ரா ஆகுது.
ஆமா.
Priyanka Gandhi தெளிவா சொன்னாரா இல்லையா? இந்தியா கூட்டணி தலைவர் தெளிவா சொன்னாங்களா இல்லையா? எக்ஸ்ட்ராலாம் ஆகும். அது மாதிரி பிரச்சாரம் செய்வதற்கு என்ன செய்யறாங்களா பாஜக வந்து சப்பக்கட்ட பாருங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அவர் சொல்றார். அவர் பேர் என்னது? அர்ஜுன் ராம் மேக்வால். அவர் தான் இந்த மசோதாவை தாக்கல் பண்றாரு, Bjp அமைச்சர். அவர் சொல்றாரு, இது வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்களாம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு அரசியல்வாதிகள் போயிடறாங்களாம், நாட்டுடைய வளர்ச்சியில வந்து என்ன செய்யலையா, கவனம் செலுத்த முடியலையா. முதல்ல Modi க்கு சொல்லுங்க, அவர் இந்தியா பிரச்சாரத்தெல்லாம் முடிஞ்சு ட்ரம்புக்கு பிரச்சாரம் பண்ண போனாரா இல்லையா? ட்ரம்புக்கு பிரச்சாரம் பண்றாரு, அங்க பார்த்தா விளாடிமிர் புட்டினுக்கு பிரச்சாரம் பண்றாரு. சர்வதேச அளவுக்கு ஒரு பிரச்ச பிரச்சாரம் மமதையில பிரச்சாரம் போதையில அழைக்கிறது யாரு? Modi தானே. அப்ப இப்படியெல்லாம் சப்ப கெட்டு கட்டுறதை நம்ம பார்க்கிறோம். முதல்ல இந்த மசோதா கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது. கான்ஸ்டியூஷனை திருத்தணும் திருத்தணுங்காங்களா? முதல்ல என்ன சொல்லுது கான்ஸ்டியூஷனு? எண்பத்தி அதாவது எண்பத்தி ரெண்டு ஏ எண்பத்தி ரெண்டு, அதே மாதிரி எண்பத்தி மூணு, ஆயிரம் நூத்தி எழுபத்தி ரெண்டு, முன்னூத்தி இருபத்தி ஏழு என்ன சொல்லுதுன்னா, பேசிக்கா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை வந்து ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி புரிய அனுமதிக்க வேண்டும். இதாங்க பேசிக். மக்கள் தேர்ந்தெடுத்துட்டாங்க, அது வந்து ஒன்றிய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும்.
ம், ம்.
இப்ப நான் கேட்கிறேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் தானே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்ப அமல்படுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல சட்டமாக்கப்படுதுன்னு வைங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நாடாளுமன்ற தேர்தலும் எல்லா மாநிலங்களுக்கும் சட்டசபை தேர்தல் நடக்கணும். இவங்க காசுட்டுப்படியா ஒரு ஒரு வாதத்துக்கு ஒத்துக்கிறோமே.
ம்,
இப்போ தமிழ்நாட்டுல சட்டமன்ற எலெக்ஷன் வருது, தேர்தல் வருகிறது. எப்ப வருது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களில் ஓட்டு போட்டு யாராவது ஒரு ஆட்சியை தேர்ந்தெடுப்பாங்க, அவர் தான் முதலமைச்சர்னு வைப்பாங்க. இப்ப நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நீங்க கலைக்க வேண்டி வரும்.
ம், ம்.
மூணு வருஷம் தான் ஆட்சியா?
மூன்று வருடம் தானே ஆட்சி புரியுமா? அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து தமிழ்நாட்டுக்கு சட்டமன்ற தேர்தலே கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் வந்து அதை நீட்டி கொண்டு போவோம் மூணு வருஷம் அப்படின்னு சொல்ல போறீங்களா? எதிர்கட்சிகள் சும்மா விடுவாங்களா? முட்டாள்தனமான கருத்தா இல்ல? இப்படி நீங்கள் வந்து மக்களுக்கு எளிய முறையில புரிய வைக்க வேண்டும். இதைத்தான் வந்து முட்டாள்தனமான சட்டத்தை கொண்டு எனக்கு கிறுக்குத்தனமான சட்டத்தை நியற்றுறாங்க. நான் கேட்கிறேன், Congress மாத்தி விட்டது, மாத்தி என்ன அழகா தான் இருக்கு, எந்த பிரச்சனையும் வரலையே, எழுபத்தஞ்சு வருஷமா ஓடிட்டு இருக்கு, எந்த பிரச்சனையும் வரல. நீங்க தான் ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றீங்க. சரி, நம்ம திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறோம். தொங்கு சட்டமன்றம் வருகிறது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஒரே நாடு ஒரே தேர்தலுங்க. ஆந்திரால தொங்கு சட்டமன்றம், கேரளால தொங்கு சட்டமன்றம், தமிழ்நாட்டுல தொங்கு சட்டமன்றம், இப்படி வருதுன்னு வைங்க. யாருக்கு மெஜாரிட்டி மைனாரிட்டி இல்லை. இப்ப என்ன செய்வீங்க? தொங்கு சட்டமன்றம் வந்தா யார ஆட்சிக்கு அழைப்பீங்க? ஒரு பேச்சுக்கா சொல்றேன், தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி ரெண்டு பேர் சரிசமமா இருக்கிறாங்க, ஆட்சி அமைக்க முடியலன்னு வைங்க. ஒரு பேச்சுக்கா சொல்றேன், மெஜாரிட்டியா யார் வின் பண்ணுவாங்க உங்களுக்கு தெரியும், நான் சொல்லி தொலை வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளவு ஸ்ட்ராங்கா இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டுல இருக்கு. இதான் நான் ஒரு பேச்சுக்காக கேட்கிறேன். அப்ப யார் ஆட்சி அமைக்க கூப்பிடுவீங்க? அப்ப ரீ எலெக்ஷன் தான் வர வைக்க வைக்கும், திரும்பவும் மறு தேர்தல் வர வைக்க வேண்டியது வரும், அப்படித்தானே? அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்க போச்சு? சரி, பாராளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு ஒரு அரசு கவிழுது, ஒரு சட்டமன்றம் கவிழுதுன்னு வைங்க, மெஜாரிட்டி இல்லாம போகிறது, அல்லது நான் நான் அந்த மாநிலத்துல சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கலைக்க வேண்டிய சூழ்நிலை வருதுன்னு வைங்க. இப்ப மத்த மாநிலம்லாம் என்ன செய்யறது? ஒரு மகாராஷ்டிரா ஆட்சி கவிழுதுன்னா ஒட்டுமொத்த இந்திய அளவுல மத்த மாநிலத்துக்கும் சேர்த்து ஒரே நாடு ஒரே தேர்தலுடைய உங்க சரத்தின் அடிப்படையில எல்லா மாநிலத்துக்கும் தேர்தல் நடத்துவீங்களா? இது அறிவுக்கு பொருத்தம் இல்லாத, நடைமுறை சாத்தியம் இல்லாதது. இதை கொண்டு திணிக்கிறாங்கன்னா அது வந்து Modi ஜியை வந்து என்ன செய்யணும், நாட்டினுடைய மாமன்னராக அறிவிக்க வேண்டும். அதுக்கு தான் அவ்வளோ பெரிய சென்டர் விஸ்டான்னு சொல்லி ஆயிரக்கணக்கான சீட்டுகளை காலி சீட்டா வச்சு பார்லிமெண்ட் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் எப்படி புட்டின் மாதிரி அப்படி வந்து அவ ஒரு அதிபராக, சீன அதிபர் போல, ரஷ்ய அதிபர் போல இந்திய அதிபராக Modi தன்னை நினைத்து கொண்டு ஆர் எஸ் எஸ் உடைய உதவியோட என்ன செய்றாங்க, இந்த மசோதாவை கொண்டு வர்றாங்க. நிச்சயமாக இது வந்து நாடாளுமன்ற அவையில தோற்கடிக்கப்படும், மக்களவையிலும் தோற்கடிக்கப்படும், மக்கள் மன்றத்திலும் தோல்வி வரும். இதுதான் பேசிக்கான மேட்ரு. இதுல இப்ப எல்லாரும் விழிச்சு கொண்டார்கள். இதுல துரோகம் என்ன தெரியுமா? இன்னைக்கு பாருங்க, பிஜு ஜனதாதளம் நவீன் பட்நாய்க்கு சப்போர்ட்டுங்கிறார், ஒய்எஸ்ஆர் Congress அவங்க சப்போர்ட்டுங்க. இவ்வளவு சப்போர்ட் கொடுத்தோம் இருநூத்தி இருபது அறுபத்தி ஒன்பது தான் அவர்கள் எம்பிஏ, பாஜக எம்பிஏ ஓட்டு போடல, இருபத்தி நாலு பேர் ஆப்சண்ட் ஓட்டு போட்டாங்களா என்னமோ தெரியவில்லை. இவங்களுடைய எம்பில எங்க போனாங்க? உண்மையிலேயே ஒரே நாடு ஒரே தேர்தல்ல அப்ப பாஜக எம்பிகளுக்கே வந்துட்டு கருத்து முரண்பாடு இருக்குங்கிறது தெளிவா தெரியுதா இல்லையா? என்டிஏ கூட்டணிக்குள்ளேயே கருத்து முரண்பாடுகள் இருக்கிறது.
அப்ப இப்படிலாம் வச்சு பார்க்கும்போது நிச்சயமாக இந்த மசோதா வெற்றி பெறாது, வெற்றி பெறக்கூடாது. இது வெற்றி பெற்றால் அந்த வாரணாச சாமியார் சொன்ன மாதிரி இந்து ராஷ்டிராவுடைய அந்த திட்டம் தான். அவங்க வந்து முஸ்லிம்களுக்கு, தலித்களுக்கு, கிறிஸ்தவர்களுக்கு வாக்குரிமை இல்லை என்று சொல்வார்கள். நான்காம் தர குடிமகனாக நடத்தப்படுவார்கள். இந்தியா வந்து ஒரு இந்து ராஷ்டிரம் தான் என்று சொல்வார்கள். புதுடெல்லி கேபிட்டல் சிட்டி இல்லை என்று சொல்ல அவங்க சொன்னதை நடைமுறைப்படுத்துவாங்க. காவி கொடி தான் இந்தியாவுடைய கொடி என்று சொல்வார்கள். இப்படி எல்லாம் அழிச்சாட்டிட்டு பண்ணுவாங்க. இதை நிச்சயமாக ஒவ்வொரு இந்தியர்களும் நாட்டுப்பற்றை வந்து அடிப்படையாக கொண்டு நம்ம எதிர்க்க கடமைப்பட்டிருக்கோம், எதிர்க்க வேண்டும்.
ஓகே, இந்த லோக்சபா விஷயத்தை நம்ம சாதாரணமாக கடந்து போக முடியாது. அது எவ்வளவு சட்டத்திற்கு முற்பட வேண்டும், மாநிலங்களுக்கு எவ்வளவு சிக்கல் ஏற்படுத்தும், ஜனநாயகத்தினுடைய மக்களாட்சி மக்களாட்சி தத்துவமே கேள்விக்குள்ளாம் என்கிற பல்வேறு அம்சம் முன் வச்சுக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாதத்தோட அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிட போறேன்.
நன்றி.